என்னுடைய சாட்சியை நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து, நேரம் இல்லாத காரணத்தினாலே நான் சுருக்கமாக உங்களிடத்துல சாட்சி சொல்கிறேன். பாருங்க, நான் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிஸ் அவங்க கூட இருந்தேன். ரவுடிஸ் தனம் பண்ணிட்டு ஒரு 20 பேர் கூட நான் இருந்தேன். கத்தி வச்சுட்டு சுற்றிட்டு தான் இருப்போம். பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணோம். எல்லாம் எங்கள் நண்பர் சின்னவங்களாம் கல்யாணம் ஆகும்போது எனக்கும் ஒரு கல்யாண ஆசை வந்தது. நான் கல்யாணம் பண்ண விரும்பி ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு 2 குழந்தை, 2 பெண் பிள்ளைங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வலிப்பு வியாதி வந்துடுச்சு. அவங்களுக்கு வலிப்பு வியாதி வந்து அவங்க ரொம்ப நிறைய ஹாஸ்பிட்டலுங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போய் சுகமாகலை, மரித்து போய்விட்டாங்க. பார்த்தீங்கன்னா 2 சின்ன குழந்தைகளை வச்சுட்டு இந்த சமுதாயத்தில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. நண்பர் ஒருத்தர் அப்படியே சொன்னார், அவனை வந்து வீட்டாண்ட சேர்க்காத, ஏன்னா அவன் வந்து மோசமானவன். ரொம்ப உள்ள உடைஞ்சி போய் என்ன செஞ்சேன்னு சொன்னால், இது மேலே இந்த யாருமே நம்மளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் போய் அழுவேன். என் ஃப்ரெண்டே இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீட்டில் போய் அழுதேன். ஏன்னா இவனை சேர்க்காத, இவன் வந்து மோசமானவன் அப்படின்னு சொல்லும்போது, நீ யாரு கூடயும் சேரக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வீட்டில் போய் கலங்கி அழுதது. அப்புறமேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் தாங்க முடியாத ஒரு வேதனைகள் அனுபவித்து கொண்டே இருந்தேன். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, சர்ச்சிலேருந்து வந்து எங்கள் அம்மாவை பார்க்க வருவாங்க. அவங்க வரும்போது என்னாச்சுன்னா, என்னையும் பார்த்து, நீங்களும் சர்ச்சைக்கு வாங்க பிரதர். நான் சொன்னேன், 30 கோடி தேவர்கள் எனக்கு இருக்கும்போது ஒரே ஒரு கடவுளை வச்சு நீங்கள் சும்மா வழிபடுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நாள் வந்துச்சு, நான் மறிக்கிற ஒரு தருவாயில என் 2 பிள்ளைங்களை எங்கள் அம்மாட்ட விட்டு நான் கடந்து செல்லும் போது அங்கே எங்கள் அம்மா கொடுத்த வாக்குத்தத்தம் போடுது, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. அந்த வார்த்தையை கேட்டு நான் சபைக்கு போகும்போது ஒரு அம்மா பாட்டு பாடினாங்க. கிருபையை குறித்து ஒரு பாட்டு பாடும்போது அப்போதான் உண்மையான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாடல் மூலியமா ரட்சிக்கப்பட்டேன். அதுக்கப்புறமா வேலை இல்லாமலும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஊழியம் செய்து கொண்டே இருந்தேன். திருப்பி எனக்கு பாஸ்டர் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சார். அப்படியே மறுபடியும் ஒரு 3 பசங்க, மொத்தம் 5 பசங்களை வச்சுட்டு சாப்பிடக்கூட வழி இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். ஒரு நேரத்தில் நானும் என் மனைவியும் ஆலோசனை பண்ணி, நீ நம்ம பிரிஞ்சிடலாம், வேணாம், இந்த வாழ்க்கையில் இந்த பசங்களை வச்சுட்டு நம்மளால் வாழ முடியல. ஏன்னா நீ ஒரு 2 பசங்களை வச்சுட்டு நம்மளால் வாழ முடியாத இந்த சூழ்நிலை, 5 பசங்களை வச்சுட்டு நம்ம என்ன வாழும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நாங்கள் என்ன பண்ணோம், பிரிஞ்சோம். பிரிஞ்சு ஒரு 4-5 மாசமாக நானும் அவங்க ஆலோசனை பண்ணோம். ஆனால் சர்ச்சைக்கு போவோம், ஊழியம் செய்வோம், எல்லாமே தான் பண்ணோம். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. இன்னும் ஒரு நாள் வந்தது, தேவன் எங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது என்ன ஆச்சுன்னு சொன்னால், எங்கே போனாலும் வெற்றி தான், ஜெயம்தான். இன்றைக்கி நான் 4 பேரை வச்சு வேலை செய்யணும். அது போல் ஒரு எங்கே போனாலும் ஒரு எல்லாருக்கும் வேலை இல்லைனாலும் எனக்கு வேலை இருக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஜெபம் பண்ணினே கர்த்தர் எங்களை அபரிதமான ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பி இன்றைக்கி நாங்கள் சாப்பிட வழி இல்லாத எங்களுக்கு கர்த்தர் சாப்பாடை செஞ்சு கீழே கொட்டுற அளவுக்கு கர்த்தர் எங்களை உயர்த்தி.
ஒரு ஓடு வீடு இருக்கும். அந்த ஓட்டு மேலேருந்து ஒரு தேங்காய் விழும். அது எப்போ விழும்னு சொல்லிட்டே தூங்கின்னு இருப்போம். அந்த இடத்துக்கு மட்டும் வழி விட்டு, இந்த போல ஓடு வீட்டில் அந்த இடத்துக்கு மட்டும் வழி விட்டு படுத்துட்டு இருப்போம். ஏன்னா திடீர்னு விழும்னு சொல்லி. ஆனால் அது எப்போ விழுன்னு சொன்னால் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோடனே தான் விழுந்து கிடக்கும். பாருங்க, அப்பேற்பட்ட சூழ்நிலை வாழ்ந்த எங்களுக்கு இன்னைக்கு நான் ஏசியில தான் படுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நல்ல ஒரு தளம் வீடு, ஏசியில தான் உள்ள இருக்கிறோம். வெளியில என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத ஒரு நிலாவையும் சூரியனையும் பார்த்த எனக்கு ஆண்டவர் காலையில வெடிதா பொழுது வெடிதான்னு தெரியாத அளவுக்கு ஒரு வீடையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் என்னுடைய தேவனாக இருக்கிறார். நீங்களும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியும் போது உங்களுடைய வாழ்க்கையும் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். 35 நிமிஷம் ஆயிடுது, இன்னும் 5 நிமிஷம் ஆகல. ஒரு பாட்டு பாடி. அம்மாவும் நீரே, எங்க அப்பாவும் நீ.